பிரியமானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை மீண்டும் நான் சந்திக்கிறதில் மிகுந்த சந்தோஷப்படுகிறேன். இந்த நல்ல நாளில் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்கும்படியாக இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு வாசலை திறந்திருக்கிறார். இன்றைக்கி இந்த கிறிஸ்துமஸ் நாளில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. இதில் தியானிக்க வேண்டிய வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை கொஞ்சம் நாம் வாசிக்கலாம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறார். என் அன்புக்குரிய தேவ ஜனமே, இந்த வசனத்தை நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரிய வரும். இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனுஷனுக்கும் பாவ பரிகாரம் செய்யப்படணும். இந்த உலகத்தில் பிறந்த ஆதி தொடங்கி இந்நாள் வரைக்கும் நம்முடைய வாழ்நாளில் இருக்கிற வரைக்கும் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட ஒரு பிராயசித்தம் செய்யப்பட வேண்டும். இன்றைக்கு உலகம் முழுவதும் பார்க்குறோம், மனிதர்கள் பாவத்தை மன்னிப்பதற்காக பல இடங்களிலே பலவிதமான காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறத நாம் பார்க்குறோம். ஆனால் ஆண்டவருடைய வசனம் சொல்லுது பாருங்க, ஒரு பாலகன் நமக்காய் பிறந்தார். ஏற்கனவே அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் குமாரனாக இருந்தார். இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்து என்கிறதான ஒரு தெய்வம் பிறந்து மனிதர்களுடைய பாவங்களுக்காக மன்னிக்கும்படி மனித சமுதாயத்தை நேசித்து ஒரு குழந்தை பிறந்தது. இன்னைக்கு நம்ம வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குது. நம்முடைய நண்பர்கள் வீட்டில், உறவினர் வீட்டில் ஒரு குழந்தை பிறக்கிறது. அப்போ அந்த குழந்தை பிறந்ததுனால அந்த வீட்டுக்காரங்க சந்தோஷப்படலாம், அவரை சுற்றி இருக்கிறதான உறவுகள் சந்தோஷப்படலாம், இல்லையா? அந்த நண்பர்கள், என்னுடைய நண்பருக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு அவருடைய நண்பர் சந்தோஷப்படலாம். என்னுடைய மகனுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா பெற்றவங்க தாய் தகப்பன் சந்தோஷப்படலாம். என்னுடைய மகளுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா அந்த பிள்ளையை பெற்றவங்க தாய் தகப்பன்மார் சந்தோஷப்படலாம். ஒரு கணவர் சொல்லலாம், எனக்கு ஒரு மகன் பிறந்திருக்கிறான். ஒரு மனைவி சொல்லலாம், எனக்கு ஒரு பிள்ளை பிறந்திருக்கு அப்படின்னு சந்தோஷப்படலாம். ஆனால் உலகம் முழுவதும் இருக்கிற மனிதர்களுக்காக ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிற ஒரு நற்செய்தியை தான் இன்றைக்கி நம்ம கேட்குறோம். அந்த குழந்தையாக மட்டுமல்ல, அது குமாரனாக உருவெடுத்து நம்முடைய பாவங்களுக்காகவே இந்த பூமியில் இறங்கி பிறந்திருக்கிறார். அவருடைய நாமத்தை நீங்களும் நான் அறிந்து கொள்ளணும். அதுக்காக தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த கிறிஸ்துமஸ் நாளில் உங்களை சந்திக்கிறார். இதை நீங்கள் உங்கள் வீடுகளில், நீங்கள் இருக்கிற இடங்களில் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்குறீங்க. யாரும் இல்லை எனக்கு, என்னுடைய வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை அப்படி சொல்லி பல பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் கூட சொல்லலாம், என் வாழ்க்கையில் நான் தனியாக கஷ்டப்படுறேன், என் பிரச்சனையை யாருக்கும் சொல்கிறதில்ல, யாருமே என்னை பற்றி கேர் எடுக்கிறதில்ல அப்படின்னு நீங்கள் சொல்லிகிட்ருக்கலாம். ஆனால் ஆண்டவர் பாருங்கள், இன்னைக்கு உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, உனக்காக நான் பிறந்திருக்கிறேன், கவலைப்படாத, நான் இன்னைக்கு தான் பிறக்க போகிறேன்னு இல்லை, ஏற்கனவே பிறந்துட்டேன், நீ என்னை அறியணும் அப்படின்னு ஆண்டவர் இயேசு சொல்கிறார். அப்போ அந்த இயேசு கிறிஸ்து தான் மனித சமுதாயத்தின் பாவங்களை மொத்தமும் சுமந்து தீர்க்கும்படி பிறந்திருக்கிறார். அப்போ அந்த குழந்தை பிறந்து பாலகனாய் வளர்ந்து நமக்காக வேறு கொடுக்கப்பட்டாராம். ஒரு பெரிய சந்தோஷம் பாருங்க, ஒரு தெய்வம் நமக்காக கையளிக்கப்பட்டிருக்குதுங்க. மனுஷராக இருந்த மானிடர்களாக இருக்கிற நமக்கு, மானிட பிறவியாக இருக்கிற நமக்கு ஒரு தெய்வம் மனு உரு கொண்டு பிறந்த சரித்திரம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நம்ம தியானிக்கிறோம், இயேசு கிறிஸ்து 2023 வருஷங்கள் ஆயிடுச்சு பிறந்து. இன்னைக்கு இந்த வசனத்தை நம்ம தியானிக்கிறோமே, இயேசு பிறப்பதற்கு முன்பதாக பல நூற்றாண்டுகளுக்கு முன்பதாக எழுதப்பட்ட புஸ்தகம் ஏசாயா தீர்க்க புஸ்தகம். இயேசு பிறக்காததுக்கு முன்னாடி எழுதப்பட்டது. அப்போ ஆண்டவர் நம்மளை எப்படி நேசிக்கிறாருன்னு பாருங்க. அவருடைய அன்பு எவ்வளோ ஆழமானது பாருங்க. நம்முடைய பாவத்திலே மறித்து, நம் பாவத்திலே ஜீவித்து, பாவத்திலே இறந்து நரகாக்கினையின் பாத்திரவான்களாய் போய்விடக்கூடாது என்பதற்காகவே பிதா தன்னுடைய செல்ல பிள்ளைய கொடுப்பதற்கு அவர் ஆயத்தங்க மாட்டார். அப்போ இந்த குழந்தை பிறந்ததுனால உலகம் முழுவதும் சந்தோஷம். இவர் இன்னைக்கு தான் பிறந்திருக்காருன்னு நினைக்காதங்க. இயேசு சொல்றாரு, உனக்காக நான் பிறந்து 2023 வருஷம் ஆகுதுன்னு சொல்றார். அப்போ நாம இன்னைக்கு இந்த வசனத்தை கேட்குற நாம, இந்த நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள், உங்கள் உள்ளத்தில் இயேசு பிறக்கட்டும். இன்னைக்கு இந்த கிறிஸ்மஸ் நாளில் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி, உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை ஏசப்பா கொடுக்குறார். அதனால் இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் தினமும் அதிசயம் நடக்கும். அப்புறம் சொல்லப்படுறது, ஆலோசனை கொடுப்பார் உங்களுக்கு. வல்லமையுள்ள தேவன் அவர் உங்களுக்கு வல்லமை கொடுப்பார். நித்திய பிதான்னு சொல்லப்பட்டிருக்கு. அழிவே இல்லாத காலங்களில் வரைக்கும் நடத்துகிற ஒரு பிதாவானவர் சமாதான பிரபு என்னப்படுமா. இவ்வளோ பெரிய பொக்கிஷம் பாருங்க. ஒரு வார்த்தை சொல்லி, இயேசுவே நீர் எனக்காக பிறந்திருக்கிறீர், என் பாவத்துக்காக தான் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க, என்னை விடுவிக்கும்படி நீங்கள் பிறந்திருக்கிறீங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க. அவர் என்ன பாருங்களா, தினமும் அதிசயம், ஒவ்வொரு நாளும் அதிசயம். நீங்கள் என்ன காரியம் செய்யணும் மனுஷன்ட்ட போய் நீங்கள் ஆலோசனை கேட்க வேண்டாம். இந்த இயேசுவே உங்களுக்கு கவுன்சிலிங் கார்டு, ஆலோசனை கர்த்தராக இருக்கிறார். இப்போ சொல்லப்பட்டிருக்கு, வல்லமையுள்ள தேவன் இந்த உலகத்தில் இருக்கிற அநேக தீய சக்திகளிலிருந்து உங்களை பாதுகாக்க அவருடைய வல்லமை உங்களுக்கு அனுப்புவார். நித்திய பிதா, அழிவில்லாத ஒரு தெய்வம் நமக்கு இருக்கிறார். அவருக்கு முடிவே கிடையாது.
இன்னைக்கு ஒரு துவக்கம் இருக்குன்னா முடிவை பார்க்குறோம். ஆனால் இந்த கடவுள், இந்த தேவனுக்கு முடிவே கிடையாது. இவர் தான் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறார். அதனால் நீங்கள் அவரை அறிந்து கொள்ளணும். சமாதானம் இல்லையா? பல பேர் இன்னைக்கு தவிச்சிட்டு இருக்கிறாங்களா பூமியில். எனக்கு எங்கே போனாலும் சமாதானம் கிடைக்க மாட்டது, எங்கே போனாலும் மன உளைச்சலாக இருக்குதுங்க, நிம்மதி கிடைக்கல, வீட்டில் இருந்து எனக்கு டென்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லி பல காரியத்தை இன்னைக்கு மனித சமுதாயம் சொல்லி கொண்டிருக்கிறத பார்க்குறோம். அப்படிப்பட்ட எல்லா மனிதர்களுக்காக ஒரு நல்ல செய்தி, ஒரு நற்செய்தி. கிறிஸ்மஸ் நாளிலே இயேசுவானவர் உங்களுக்கு பிறந்திருக்கிறார். அவர் உங்களுடைய பாவங்களை சாபத்தை எடுத்து போடுவார். வாழ்க்கையில் என்ன காரியம் வந்தாலும் மாற்றுவார். யாருக்கிட்டையும் போய் நடக்கலையா இவர் அறிந்து கொள்ளுங்க. யாருக்கிட்டையும் போய் சொல்லி கேட்கலையா இவர்கிட்ட சொல்லுங்க. இவர் உங்களுக்காக பிறந்திருக்கிறார், ஏற்கனவே பிறந்துட்டாரு. இன்னைக்கு உங்கள் உள்ளத்தில் அவர் பிறக்கட்டும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்கள் இருக்கிற இடத்துல இயேசுவே என் உள்ளத்தில் வாரும், இன்னைக்கு இந்த உங்கள் செய்தியை நான் கேட்குறேன், என் வாழ்க்கையில் இதயத்தில் உங்களுக்கு இடம் தாரேன். ஏசப்பா, நீங்கள் பிறந்து 2023 வருஷம் ஆகுது, ஆனால் உங்களை பற்றி நான் கேள்விப்படலை, இன்றைக்கி நான் கேள்விப்படுறேன், என் உள்ளத்தில் பிறங்க, எனக்கு உள்ளத்தில் வாங்கன்னு சொல்லி ஜஸ்ட் நீங்கள் இருக்கிற இடத்துல உங்கள் கண்ணை மூடி இயேசுவை நீங்கள் welcome பண்ணீங்கன்னா போதும், உங்கள் இருதயத்துக்குள்ளே இயேசு வந்துடுவார். அற்புதம் நடக்கும், கவலை மாறும், கண்ணீர் மாறும். உங்களுக்கே தெரியும், ஆச்சரியப்படுவீங்க. உங்களை சுற்றி இருக்கிற மனிதர்களும் ஆச்சரியப்படுவாங்க. வாழ்க்கையில் இப்படி அற்புதம் நடக்கிறத கண்டு அநேகர் இயேசுன்றதுக்கு வருவார்கள். இந்த கிறிஸ்மஸ் நாளில் உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். இந்த இயேசுவை உங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளுங்க. குழந்தையாக இருக்கிறவர் எப்படி எனக்கு கடவுளாக வருவார்னு நினைக்காதீங்க. குழந்தையாய் பிறந்தார், குமாரனாய் இருந்தார். இயேசு உங்களுக்காக எனக்காக மரித்து அடக்கம் செய்யப்பட்டு பரலோகம் போனார், திரும்பி வரப்போகிறார். இப்போ அவர் குழந்தையா வரப்போகிறதில்ல, நீதி உள்ள நியாயாதிபதியாக வரப்போகிறாரா, ஜட்ஜ்மெண்ட்டு காலாக வெளிப்பட போகிறார், நியாய தீர்ப்பின் தேவனாக வரப்போகிறார். இன்னைக்கு பல பேர் நினைக்கிறாங்க, கிறிஸ்மஸ் வந்துட்டா குடில் வைக்கிறதும், என்ன பண்ணுற ஸ்டார் தொங்க விடுறதும், தொட்டில் வச்சு இயேசு கிறிஸ்துவ பொம்மை வடிவமாக்கி அதை ஆராதிக்கிறதும் பார்க்குறோம். ஸோ ஆனால் அவர் பொம்மையாக இல்லை, அவர் கடவுள் நீதி உள்ளவராய் வரப்போகிறார், நீதி செய்ய போகிறார், நியாய தீர்ப்பின் தேவனாக வரப்போகிறார். புரியுதா? அதனால நீங்கள் அவரை குழந்தைய பார்க்கக்கூடாது. இயேசுவே உள்ளத்தில் வாங்கன்னு சொல்லி பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்வதற்கு இயேசு உள்ள கூப்பிடுங்க. குழந்தையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இயேசு சொல்லலை. அவர் பிறந்தார். ஒரு குழந்தை எப்படி பிறக்குமோ அது மாதிரி பிறந்தார். ஒரு மனுஷன் எப்படி வளர்க்கப்பட்டார். ஆனால் அவர் உங்களுக்காக எனக்காக இந்த உலகத்தில் பாவங்களை சுமந்து மரித்தார், அடக்கம் செய்யப்பட்டு உயிர் தெழுந்தார், திரும்பி வரப்போகிறார். இப்போ புரியுதா? இப்போ கிறிஸ்மஸ்னா ஒரு சாண்டா கிளாஸ் வருவார், எல்லாருக்கும் சாக்லேட் கொடுப்பாரு, சந்தோஷமாக கேக் வெட்டி சிரிப்பு சந்தோஷமாக ஒரு பாட்டை பாடிட்டு போகிறது கிறிஸ்மஸ் அல்ல.
கிறிஸ்து உங்களுக்குள்ள பிறக்கணும். உங்கள் பாவம் உங்களுக்கு மன்னிக்கப்படணும்னா இந்த இயேசு உங்கள் உள்ளத்தில் பிறக்கணும். ஓகேவா? அது நீங்கள் தீர்மானிக்கணும். குழந்தை பிறந்துச்சு பிறந்துச்சுன்னு சொல்லி பல இடங்களில் கொண்டாடுக்கிறத பார்க்குறோம். வருஷந்தோறும் கிறிஸ்மஸ் வருது, வருஷந்தோறும் இந்த காரியங்களை பண்ணிகிட்ருக்குறோம். ஆனால் தெய்வம் உள்ளத்தில் பிறந்திருக்கிறாருன்னு கொஞ்சம் யோசிக்கணும். இதை நீங்கள் கேட்குற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இதை இயேசுவுக்கு உங்கள் வாழ்க்கையை கொடுத்து பாருங்கள், அற்புதம் நடக்கும். கண்களை மூடலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே உம்முடைய சமூகத்தை தேடி வருகிறோம். இந்த கிறிஸ்மஸ் நாளிலே நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளத்தில் பிறந்து நீர் அற்புதம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். பாவங்களை மன்னித்து சாபங்களை எடுத்து போட்டு நியாயத்தீர்ப்பின் தேவனாய் வரப்போகிற உம்மை ஜனங்க ஆராதிக்கட்டும். உம் பிள்ளைகள் உம்மிடத்தில் அநேக நன்மைகளை பெற்றுக்கொள்ளட்டும். நீர் அப்படி செய்ய போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம் பிள்ளைகளை உமது நாமத்தினால ஆசீர்வதிக்கிறோம். இந்த கிறிஸ்மஸ் நாளில் உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறோம், உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம், கையிட்டு செய்கிற வேலைகளை ஆசீர்வதிக்கிறோம். இயேசு நல்லவராயிருந்து ஆசீர்வதிக்கிற தேவன் என்பதை அவங்க அறியட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. God with you. Amen.